அனைவருக்கும் வணக்கம். நமது வைகறைச் சோலை சேனலில் அடுத்த காணொளியாக 8ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இடம்பெறும் தொகாநிலை தொடர்கள் என்னும் இலக்கண வினா விடை தொகுப்பினை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். சொற்கள் தொடர்வதை டேஸ் எனலாம். தொடர். பொருள் முடிவு தராவிட்டால் டேஸ் எனப்படும். முடியாத் தொடர். பொருள் முடிவு தந்தால் அது டேஸ் எனப்படும். முற்றுத்தொடர். முற்றுத்தொடரை டேஸ் என்பர். வாக்கியம். ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உறுப்போ மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்துவது டேஸ் தொகாநிலைத் தொடர். தொகாநிலைத் தொடரின் டேஸ் வகைகள் 9 வகைகள். எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது டேஸ் ஆகும். எழுவாய்த் தொடர். விளியைத் தொடர்ந்து வினை அமைவது டேஸ் ஆகும். விளித்தொடர். நண்பா எழுது என்பது எவ்வகைத் தொடர்? டேஸ் விளித்தொடர். தொடரின் இறுதியில் இடம் பெற வேண்டிய வினைமுற்று தொடரின் முதலில் அமைந்த பெயரைக் கொண்டு முடிவது டேஸ் ஆகும். வினைமுற்றுத் தொடர். பாடினாள் கண்ணகி என்பது எவ்வகைத் தொடர்? டேஸ் வினைமுற்றுத் தொடர். முற்றுப் பெறாத வினை பெயர்ச் சொல்லைக் கொண்டு முடிவது டேஸ் எனப்படும். பெயரெச்சத் தொடர். கேட்ட பாடல் என்பது எவ்வகைத் தொடர்? டேஸ் பெயரெச்சத் தொடர். பாடி மகிழ்ந்தனர் என்பது எவ்வகைத் தொடர்? டேஸ் வினையெச்சத் தொடர். வேற்றுமை உறுப்புக்கள் வெளிப்படையாக அமையும் தொடர்கள் டேஸ் ஆகும். வேற்றுமைத் தொகாநிலைத் தொடர்கள். வேற்றுமை உறுப்புக்கள் டேஸ் I, all, கு, இன், அது, கண். நிலைமொழியில் பெயர் வினைச்சொல்லின் முன்போ பின்போ இடைச்சொல் சேர்ந்து வரின் அது டேஸ் ஆகும். இடைச்சொல் தொடர். உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது டேஸ் ஆகும். உரிச்சொல் தொடர். ஒரு சொல் இரண்டு மூன்று முறை அடுக்கித் தொடர்வது டேஸ் ஆகும். அடுக்குத் தொடர்.
ஒரே சொல் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வருவது டேஸ் அடுக்குத் தொடர். ஒன்றிற்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயரைக் கொண்டு முடியும் டேஸ் இக்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகிறோம். கூட்டுநிலைப் பெயரெச்சங்கள். வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களைச் செய்ய என்னும் வாய்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பது டேஸ் கூட்டுநிலைப் பெயரெச்சங்கள். கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி என்பவை டேஸ் கூட்டுநிலைப் பெயரெச்சங்கள். ஒரு தொடரில் இரு சொற்கள் வந்து அவற்றின் இடையில் எச்சொல்லும் எவ்வுறுப்பும் மறையாமல் நின்று பொருள் உணர்த்தினால் டேஸ் என்பர். தொகாநிலைத்தொடர். மல்லிகை மலர்ந்தது என்பது எவ்வகைத் தொடர்? எழுவாய்த் தொடர். விளிப்பெயர் பயனிலை கொண்டு முடிவது டேஸ் விளித்தொடர். நண்பா படி என்பது எவ்வகைத் தொடர்? டேஸ் விளித்தொடர். வினைமுற்று பெயரைக் கொண்டு முடிவது டேஸ் வினைமுற்றுத் தொடர். சென்றனர் வீரர் என்பது எவ்வகைத் தொடர்? டேஸ் வினைமுற்றுத் தொடர். எச்சவினை பெயர்ச்சொல் கொண்டு முடிவது டேஸ் பெயரெச்சத் தொடர். வரைந்த ஓவியம் என்பது எவ்வகைத் தொடர்? டேஸ் பெயரெச்சத் தொடர். வினையெச்சம் வினைமுற்று கொண்டு முடிவது டேஸ் வினையெச்சத் தொடர். வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துவது டேஸ் வேற்றுமைத் தொகாநிலைத்தொடர். இடைச்சொல் வெளிப்படையாக வருவது டேஸ் இடைச்சொல் தொடர். உரிச்சொல் வெளிப்படையாக வருவது டேஸ் உரிச்சொல் தொடர். ஒரே சொல் பலமுறை அடுக்கி வருவது டேஸ் அடுக்குத் தொடர். கண்ணா வா என்பது டேஸ் தொடர். விளித்தொடர். எழுதிய பாடல் என்பது டேஸ் தொடர். பெயரெச்சத் தொடர். பாடி முடித்தான் என்பது டேஸ் தொடர். வினையெச்சத் தொடர். வென்றான் சோழன் என்பது டேஸ் தொடர். வினைமுற்றுத் தொடர். கார்குழலில் படித்தாள் என்பது டேஸ் தொடர். எழுவாய்த் தொடர். புலவரே வருக என்பது டேஸ் தொடர். விளித்தொடர்.
காற்று வீசியது என்பது டேஸ் தொடர் தொகாநிலைத்தொடர். குயில் கூவியது என்பது டேஸ் தொடர் தொகாநிலைத்தொடர். காவிரி பாய்ந்தது என்பது டேஸ் தொடர் எழுவாய்த்தொடர். பேருந்து வருமா என்பது டேஸ் தொடர் எழுவாய்த்தொடர். இனியன் கவிஞர் என்பது டேஸ் தொடர் எழுவாய்த்தொடர். தேடிப் பார்த்தான் என்பது டேஸ் தொடர் வினையெச்சத் தொடர். கவிதையை எழுதினார் என்பது டேஸ் தொடர் வேற்றுமைத் தொகாநிலைத்தொடர்.